விழா போல் அற்புதமான ஆற்றல் கொண்ட விழாவாக நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன ஒரு குறை, விஸ்வாமித்திரன் இயல்பு நிலையில் இல்லை, சூட்சமாக அமர்ந்திருக்கின்றான், அவ்வளவுதான்.
விஸ்வாமித்திர மகரிஷியும் உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
<laughs> பாம்பாட்டி அமர்ந்திருக்கின்றான். எதிரே பறைசாற்று நிலை சாதனத்தை தொட்டும் தொடாது பட்டும் படாதவாறு கண்டுகொண்டு பாம்பாட்டி அமர்ந்திருக்கின்றான் முன்பாக.
சரி, உடனே தான் சொல்ல அப்படி.
சிறு மழலையை வருடி கொடுப்பது போல் சாதனத்தை வருடி கொண்டிருக்கின்றான். அதையே யாம் தொட்டும் தொடாமல் என்று உரைத்தோம். அவன் சபையோடு தொட்டவன், சபைக்குள் சபைக்குள் உட்படுத்தப்பட்டவன், சபையோடு வாழ்பவன், சபைக்காக தன் இள நிலை வாழ்க்கைதனை தாரை வார்த்தவன் என்று அகத்தியன் அச்சீடனுக்கு நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
யாம்.
சபையில் அவங்க சொன்ன எல்லா அது என்ன இடம்?
கோவை புதூர் ஒன்றுங்க, செஞ்சேரி மலர்.
எவ்விடம் உகந்ததாக உம் இயல்பு நிலைக்கு தென்படுகின்றதோ சிவமகா வாலைச்சித்தனிடம் அனுமதி பெற்று அங்கு வரும் சீடர்களுக்கும் நல்நிலையில் அவர்களுக்குரிய அற்புதமான அத்தகைய பிரபஞ்சமகா சபை பற்றிய நிலைகளை தெரிவித்து சரணாகதி நிலையோடு வந்து அமர்கின்றவர்கள் சச்சங்க நிகழ்வின் முழு ஆற்றலை பெற்று செல்பவர்களாக வந்து அமர வேண்டும் என்று அகத்தியன் அருள் கட்டளையிட்டு அனுமதி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய நாளது தேதியிலும் நீர் சச்சங்க நிகழ்வு நடத்த அகத்தியன் உமக்கு வெளிப்படையான அனுமதிகளை தாரை வார்க்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கனாலும் நான் நடத்திக்கிறது. இங்கே இயல்பாக ரெடி பண்ணி மக்கள்கிட்ட சொல்லி. ஹே
அவ்வப்பொழுது சிவ ஆற்றல் உள்புகுந்து சிறு சில வேலைகள் செய்யும். கிளை சபையிலும் ஒவ்வொரு சபைக்குள்ளும் சபைக்கு வெளியேயும் பல்விதமான ஆற்றல்கள் சென்று அமர்ந்து விட்டன என்று அகத்தியன் உரைத்தவாறு அத்துணை சித்தர்களும் கிளை சபையிலிருந்து பணியாற்றுவதற்குரிய உத்வேக நிலைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அச்சித்தர்களை அங்கு நிரந்தரமாக அமர வைத்து அவர்களை பணி செய்ய தூண்டுவது அத்தகைய கிளை சபையை பொறுத்து ஆற்றலை பொறுத்தது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
இப்போ ஐம்பது பேர்த்துக்கு பண்ணுறோம். அதை சீக்கிரமாக ஒரு இரநூறு பேருக்கு பண்ணுறதுக்கு ஒரு ஆசை.
ம் ரெண்டாவது சற்சங்க நிகழ்வில் இது இரண்டாவது ஆசி. இப்பானத்தை அருந்தி முடித்துவிட்டு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
காப்பி குடிச்சிட்டு சொல்லுவாங்க.
யாவரும் சூட்சம நிலையில் சிவகூரை தலமதிலே அமர்ந்து உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள் சித்தனே.
அகத்தீசாய நமக.
சாயனம்.
சூட்சமத்தில் சரணாகதி நிலை கொண்ட சீடர்கள் சூட்சமமாய் அமர்ந்திருக்கின்றார்கள். அந்நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இச்சபை பற்றி, பிரபஞ்ச மகா சபை பற்றி, வாலை சித்தன் நிலை பற்றி, ஆதி சிவசூட்சம நூல் பற்றி எவருக்காவது உள்ளுக்குள் எழுகின்ற ஒரு வினா, எவ்வினா எழுந்தாலும் இச்சற்சங்க நிகழ்வில் வினவலாம்.
சபையை பற்றி, ஆதி கைலாய நூலை பற்றி, ஆதி கைலாய நூ
வினவுவதற்கு தயங்க வேண்டாம். சித்தர்கள் அன்பு கலந்த அரவணைப்போடு அமர்ந்திருக்கின்றார்கள். செல்லமாக செல்லமாக திட்டினாலும் அது உபதேசமாக எடுத்து இப்பிரபஞ்சத்தில் வலம் வருபவனை நற்சீடனாக வலம் வருவான் என்று அகத்தியன் உரைத்து, ஒரு குரு கூறுகின்ற உபதேச நிலை என்பது அவனை ஞான வழிக்கு பயணப்படுத்த உத்வேகமாய் அவனை கொண்டு செல்வதற்காக அவன் கூறுகின்ற ஞான ஞான நிலை கொண்ட பதில்களாகும் அது என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாய் வினாக்களை எழுப்பலாம். வாலை சித்தனும் அகத்தியனும் அமர்ந்திருக்கின்றோம். அவ்வினாவிற்கு விடை கூற ஆற்றல் கொண்டு எவருக்கும் நல்ல ஆன்மீக ஞான வினா எழுந்தால் வினவலாம் சற்சங்க நிகழ்வில். அகத்தியன் உயிரோடு மானிடனாக அமர்ந்திருக்கும் தலம் இத்தலம் ஒன்றே என்று உணர்ந்து வந்து அமர்ந்திருப்போர்கள் வினாக்களை எழுப்புவதற்கு எத்தடையும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எங்கும் காண இயலாது. அகத்தியனும் சித்தர்களும் சிவமும் திருமுருகனும் பரந்தாமனும் அவதார நிலைகளெல்லாம் திருவாய் மூலமாக உரைக்கின்ற வார்த்தையை எங்கும் கேட்க இயலாது.
இது எத்தகைய மானிடனும் அவன் எழுதுகோளால் ஒரு காகிதத்தில் எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து படிக்கின்ற சொற்கள் அல்ல. உள்ளிருந்து எழுகின்ற ஆத்ம ரீதியாக ஆன்ம ரீதியாக உணர்வுக்குள் இருந்து எழுகின்ற அற்புதமான தமிழ் வார்த்தைகள் என்று அகத்தியன் உரைத்து, நல் அவ்வை மூதாட்டி தினமும் பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே நல்லாசி சிவாசானுக்கு கூறுகின்ற ஒரே சபை இச்சபை என்று அகத்தியன் சூளுரைத்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
எல்லாரோடைய சார்பாகவும் நான் அகத்திய பெருமான்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.